வணக்கம் உறவுகளே, இப்போ ஒரு நல்ல ஒரு நியூஸோடு வந்திருக்கிறேன். இந்த சேலம் தருமபுரி போகிறவங்கலாம் ட்ரெயினில் நல்லா ஃப்ரீயாக உட்காந்து ரிசர்வேஷன் எல்லாமே படுத்துகிட்டே போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம அரக்கோணத்துலேருந்து காலையில் அஞ்சே காலுக்கு இந்த வண்டி புறப்படுது. memo மேக்ஸிமம் மூணாவது பிளாட்ஃபார்மில் இருந்தால் போவோம். காலையில் அஞ்சே காலுக்கு இங்கேருந்து புறப்படுவோம் அரக்கோணத்துலேருந்து. இது வந்து அரக்கோணம் to சேலம், சரிங்களா? காலையில் அஞ்சே காலுக்கு புறப்படுவோம். ரிட்டர்ன் அதே மாதிரி ஒரு டைமுக்கு வருது. இந்த ட்ரெயினில் ஏறிட்டிங்கன்னா ஃப்ரீயாக போகலாம், படுத்துகிட்டே போகலாம். ஒரு சீட்டுக்கு ஒருத்தர் தான் இருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க.
நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று அரக்கோணம்.
இந்த பாருங்க, இப்போ டைம் சரியாக அஞ்சே கால். ஃபுல் போகியே காலியாக தான் இருக்கும். இதில் என்ன ஃபெசிலிட்டிஸ்னால் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்கும், வண்டியும் நல்லாயிருக்கும். சோளிங்கர் தாண்டி இருந்துமே உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, இந்த சோளம், மக்காச்சோளம், கிழங்கு, பனங்கிழங்கு எல்லாமே வரும். சேலம் போகிறவங்க, தருமபுரி போகிறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா முக்கியமாக கோர்ட்டுக்கு போகிற அட்வொகேட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோளிங்கர், சேலம், கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி போகிறவங்க திருப்பத்தூரில் இறங்கி போயிடலாம். இன்றைக்கி நான் கிருஷ்ணகிரி போகிறேன். ஸோ அதனால் இந்த அஞ்சே கால் வண்டியை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. ஃபுல் போகியே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஒரு சீட்டுக்கு ஒருத்தர் தான் உட்காந்துட்டு போவாங்க. எங்கே வரைக்கும்னா சேலம் வரைக்குமே. நீங்கள் படுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வரையும் படுத்துகிட்டே போகலாம். ஸோ அப்போ நாமும் அதே கண்டிஷன் தான். நன்றி உறவுகளே.